கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் ஆடி கிருத்திகையை முன்னிட்டு ஆறுமுக சுவாமி வள்ளி தெய்வானையுடன் வெள்ளி மயில் வாகன திருவீதி உலா. ஆடி கிருத்திகையை முன்னிட்டு பல்வேறு முருகன் ஆலயங்களில் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்ற நிலையில் தென் தமிழகத்தில் புகழ்பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் வீற்றிருக்கும் வள்ளி தெய்வானை சமேத ஆறுமுக சுவாமிக்கு ஆடி கிருத்தியை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று அதன் தொடர்ச்சியாக உற்சவர் வள்ளி தெய்வானை சமேத ஆறுமுக சுவாமிக்கு சிறப்பு அலங்காரம் நடைபெற்றது. பின்னர் இன்று இரவு வெள்ளி மயில் வாகனத்தில் மேள தாளங்கள் முழங்க வள்ளி தெய்வானை சமேத ஆறுமுக சுவாமி திருவீதி உலா சிறப்பாக நடைபெற்றது. ஆலயத்திலிருந்து புறப்பட்ட சுவாமியின் திருவீதி உலா முக்கிய வீதியின் வழியாக வலம் வந்த பிறகு ஆலயம் குடிபுகுந்தது. கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் ஆடி கிருத்தியை முன்னிட்டு நடைபெற்ற வள்ளி தெய்வானை சமேத ஆறுமுக சுவாமி வெள்ளி மயில் வாகன திருவீதி உலாவை காண ஏராளமான பக்தர்கள் வழியெங்கிலும் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய செயல் அலுவலர் மற்றும் பணியாளர்கள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர்.